படம் ஷூட்டிங் முடிஞ்சப்போ அங்கே ஒரு சித்தர் கோயில் இருந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம போகலாம் வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போனார் மாஸ்டர். ரெண்டு பேரும் மாஸ்டர்ஜியும் நானும் நடந்து போய் அங்கே போய் இருக்கும்போது என்ன அந்த சாமியை நான் கும்பிடும்போது மாஸ்டர்ஜி வந்து என் முதுகில் கை வச்சு உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு மனசார சொல்லி சொன்னார். அவர் வந்து மற்றவர்களுக்கு வந்து அந்த அந்த உதவி செய்வதிலும் மற்றவர்களுடைய வா அன்பை காட்டுவதிலையும் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு நேசம் காட்டுவதிலையும் அந்த அந்த தாய் உள்ளத்தை நான் எப்போதுமே நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன், சந்தோஷப்பட்டிருக்கேன். இப்போ நான் என்ன எடுத்தேன், நான் I'm not a பெரிய பெரிய சோஷியல் ஒர்க்கர்லாம் கிடையாது. ஆனால் மாஸ்டர் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பல பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்போ he has come out with an idea, ஒரு நியூ ஐடியா. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வர வேண்டிய தோன்றக்கூடிய ஒரு ஐடியாவை அவர் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு நாள் சொன்னார். இந்த மாதிரி ஒரு ஐடியா நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்னன்னா நம்ம ஒரு ஒரு ட்ரஸ்ட் ஒரு ட்ரஸ்ட் வச்சு எல்லாம் செய்யறத விட ஒவ்வொருத்தரோட கையாலேயே இன்னொருத்தருக்கு உதவி செய்ய சொல்றது, அந்த மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் மெயின் பாயிண்ட் என்ன, நான் அதில் பிரமாதமாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, நான் கூட கேட்டேன், நானும் இந்த மாற்றத்தில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐடியா பிடிச்சா நான் சேர்ந்துட்டு மாஸ்டர்கிட்ட நான் நீங்கள் யாருக்கு கை கட்டுறீங்களோ நான் உதவி பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன் உங்கள் அக்கௌண்ட்டில் நான் அந்த அமௌண்ட்டை போட்டுறேன், நீங்கள் எடுத்து உதவி செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன். அப்போ சொன்னார், இல்லை சூர்யா சார், இந்த மாதிரி மாற்றம்ன்ற இந்த இந்த ஸ்கீமுக்கு there is no account in பூமி. இந்த பூமி இந்த உலகத்தில் இதுக்கு ஒரு அக்கௌண்ட்டோ கஜானாவோ கிடையாது. ஏன்னா அதை நம்ம உலகத்தில் வச்சிருந்தா அதை பல பேர் திருடுன்னு ஒரு பிளான் போட்டுறாங்க. நம்ம எண்ணங்கள் சரியாக போய் மக்களுக்கு சேர்றதில்ல. அதனால அவங்கவுங்களே அவங்கவுங்க கையால். ஸோ இந்த மாற்றமுடைய அக்கௌண்ட் எங்கே இருக்குது தெரியுமா? சொர்க்கத்தில் இருக்குது. இந்த மாற்றம் கஜானா இருந்து யாராவது பணத்தை திருடன்னு நினைச்சா உயிரை விட்டுட்டு மேலே போறாதான் கிடைக்கும். அதனால that is the greatest idea. Masterji சொன்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பிடிச்சது. ஸோ நானும் அதில் பங்கெடுத்துக்குவோம். நான் உதவி செய்யறதை பார்த்து இன்னும் நூறு அவரோட பாயிண்ட் என்னன்னா, நான் உதவி செய்கிறேன் இல்லடா, இதை பார்த்து நீ கூட இருக்க நாலு பேருக்கு உதவி செய், இவ்வளோதான் விஷயம். அப்போ நானும் வந்து செய்யும்போது இதை பார்த்து இன்னொரு நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசை வரும்ல, அது வந்தால் போதும். அது வந்தாலே மாற்றம் மாற்றத்தை தொடங்கிய மாஸ்டர் வந்து அவருடைய ஆசை நிறைவேறுது. ஒரு ஒரு எத்தனையோ வீடியோக்கள் வருது. ஒரு சாங் ஒன்று ஹிட் ஆகணுன்னே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஒரு ரீல்ஸ் போடுறீங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை செஞ்சுட்டு மாஸ்டரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் நானும் மாற்றத்தை சேர்ந்துட்டேன் நீங்கள் போட்டுருங்க. அவரும் சந்தோஷம், உலகமும் சந்தோஷம், நம்மளும் சந்தோஷம், எல்லாரும் சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை பெரிய வைரலாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட இருந்து உதவியாக இருந்து உலகம் சிறந்த உலகத்துக்கு போகணும். Not only இது இந்தியாவில் இருக்க மக்கள் மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிறவங்க, துபாயில் இருக்க தமிழர்கள், உலகத்தில் இருக்க யாராக இருந்தாலும், என்ன மொழி பேசினாலும், என்ன ஜாதியாக இருந்தாலும், என்ன மதமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு நீ சந்தோஷப்பட்டுக்கோ. அந்த சந்தோஷத்தை மாஸ்டருடைய ட்விட்டரில் ஒரு ஷேர் பண்ணிட்டு மாற்றம் மாற்றத்தில் நானும் இணைந்து கொண்டேன்னு சொல்லு, போதும், அவ்வளோதான். That's a that's a high for everybody.
Sir, ஒரு மாற்றம் சொல்லிட்டு நம்ம ஒரு புறம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு புறம் வந்து தமிழகத்தில் இந்த கஞ்சா போதை, இந்த மது போதை, அதனால பல்வேறு பிரச்சனை. இந்த கரூரில் கூட ஒரு பெண்மணி வந்துட்டு.